தஞ்சாவூர் மாவட்டம் அம்மாப்பேட்டை அருகே உள்ள உக்கடை, புத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் மழையால் பாதிக்கப்பட்ட பயிர்களை வேளாண் துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் ஆகியோர் இன்று நேரில் ஆய்வு செய்தனர். இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், தமிழகத்தில் அதிக மழை பொழிவு காரணமாக பதிமூணாயிரம் ஹெக்டேர் விளைநிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன என்றார். பாதிப்பின் தன்மையை மாவட்ட நிர்வாகத்தினர் கண்காணித்து கணக்கீடு செய்யப்பட்டு வருவதாகவும், அதிகபட்சமாக நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ஏழாயிரத்தி அறுநூற்று எண்பத்தி ஒரு ஹெக்டேர் விளைநிலம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் முப்பத்தி மூன்று சதவீதம் அளவுக்கு பாதிப்பு இருந்தால் பயிர்களுக்கு உரிய இட இழப்பீடு வழங்கப்படும் என்றும் அவர் அப்போது தெரிவித்தார்.